23-24 கல்வியாண்டில்
அன்பை உணர்ந்து அவர் கொடுக்கின்ற மாபெரும் ரட்சிப்பாகிய வெகுமதியை பெற்றவர்களாக வாழும் பொழுது நம்மை உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
என் அன்பினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் தலைமையேற்று நடத்தி கொடுத்த மேனேஜர் ஐயா அவர்களுக்கும், குருவானவர் ஐயா அவர்களுக்கும், பள்ளியினுடைய ஹெட்மாஸ்டரும் எனது அருமை மாமாவும் ஐயா சாத்ராக் சார் அவர்களுக்கும், ஏஹெச்எம் கால்வன் சார், பிராங்க்லின் சார், உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தால நான் படித்து வந்த staffs, prayer sir, Franklin sir, எனது அருமை நண்பர் ஆல்வின் அண்ணன், ஆனந்த் அண்ணன், பிராங்க்லின் அண்ணன், உங்கள் அனைவருக்கும் என்னோட முதற்கண் வணக்கம். நான் இந்த ஸ்கூலில் தான் படிச்சிருந்தேன். எனக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸை பார்க்கும்போது இப்படி தான் நாங்களாம் உட்காந்துருப்போம். நான், என் தம்பி சாம் எல்லாரும் இப்படி தான் உட்காந்துருப்போம். ஆனால் இந்த ஸ்கூலில் நாங்கள் திரும்ப சீஃப் கெஸ்ட்டாக வருவோங்கிறது நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கு சாத்ராக் மாமா தான் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கணும். ஸ்கூலில் நான் படிக்கிற காலத்துல எனக்கு கார்டியன் அவங்க தான். நைன்த்து டென்த்து படிக்கும் போகும்போது நான் ரொம்ப சேட்டை பண்ணுவேன். அவங்க தான் ஃபுல்லாக எங்களை கம்ப்ளீட்டாக மேலே லேபுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. சேட்டை பண்ணிட்டேன்னா வருவாங்க, லேபுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் அப்போ அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ அவங்க ரொம்ப கைண்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானா? உங்க ஹெச்எம் ரொம்ப கைண்டு தானா? ஆ சூப்பர். எப்படிதான் அந்த பழைய காலத்தில் ரொம்ப டெரராக இருப்பாங்க, இப்போ ரொம்ப மைல்டாக கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தால சொல்லணும்னா எயித்து படிக்கும்போது, ஆமாம், எயித்து ஸ்டாண்டர்டு ப்ரேயர் சார் தான் எனக்கு கிளாஸ் டீச்சராக இருந்தாங்க. ஆனால் அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன், என்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காப்புல. ஆனால் ப்ரேயர் சாருக்கு கடைசி வரை என்னால் எதுவும் செய்ய முடியல. ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் நான் செய்வேன் ப்ரேயர் சாருக்கு சொல்லுவேன். இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு ஒரு நாளில் கூட நான் என்னைக்குனாலும் ப்ரேயர் சாருக்கு பண்ணுவேன். ஏன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் தான். ஆமாம், ரொம்ப ஃபுல்லாக சார் தான் பார்த்துட்டாங்க கம்ப்ளீட்டாக. சாம் தான் படித்தாங்க. இதில் ஒரு பியூட்டி என்னன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸில் தான் இருப்போம். அண்ணனும் தம்பியும் ஒரே கிளாஸ் தான். பட் சாம் ரொம்ப சார் கொடுத்துருக்க மாட்டான். ஆனால் எனக்கு ரொம்ப சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு என்னோட சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எகெயின் கால்வல் சார், நான் 10th படிக்கும்போது எனக்கு அவங்க மேக்ஸ் டீச்சர். மேக்ஸில் நான் எல்லாம் மார்க் குறைஞ்சிருவேன்னு சொல்லி அப்பா ரொம்ப அடிப்பாங்க. பட் சார் எனக்காக உட்காந்து அழுவாப்பார்.
எப்படியாவது படிடா, எப்படியாவது படிடான்னு சொல்லி டெய்லி ஒவ்வொரு ஃபார்முலா சொல்லி கொடுத்து, மேக்ஸில் நான் முடிச்சு நான் 10th வரும்போது நல்ல மார்க் வாங்கினேன். மேக்ஸில் மட்டும்தான் நல்ல மார்க். மிச்சம் எல்லாத்துலேயும் ஆவரேஜாக வாங்கியிருந்தேன். மேக்ஸில் ரொம்ப நல்ல மார்க் வாங்கியிருந்தேன். ஆனால் உங்களுக்கும் சார் மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த 3 மாதம் சார் போறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ரொம்ப வருத்தம். ஏன்னா ஏஜ் ரொம்ப ஆயிட்டுன்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப அதுவும் வருத்தம். அப்புறம் சொன்னோம்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் பொதுவான பாயிண்ட்டுக்கு வரேன். நாங்களாம் படிக்கும் போது ஸ்டாஃப் கிட்ட ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்போம். நீங்கள் அப்படிதான் இருக்கீங்களா எல்லாரும்? ஆ? அப்படிதான் இருக்கீங்களா? நம்ம பேரண்ட்ஸ் கூட இருக்கிறத விட டைம் வந்து அதிகம் நம்ம ஸ்டாஃப் கூட தான் நம்ம இருக்கிறோம். ஸ்டாஃப் சொன்னா நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுவீங்களா? ஆ? எல்லாரும் கோஆப்ரேட் பண்றீங்களா? அப்படியா? இந்த ஸ்கூல்ல படிச்சு தான் நான் நல்லா முன்னுக்கு வந்திருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் நாளைக்கு நீங்க இதே மாதிரி மேடையில வந்து நிற்கலாம். நாளைக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாவோ ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாவோ வர்றதுக்கு ஸ்டாஃப் சொன்னதை கேட்டு நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா உண்மையிலே நல்லா இருக்கலாம். இதுதான் என்னோட உங்களுக்கு ஒரு கொடுக்குற ஒரு டிப்ஸ். அது மட்டும் இல்ல, ஸ்போர்ட்ஸ்லாம் இப்போ நல்லா போறீங்களா எல்லாரும்? உண்டா? ஸ்போர்ட்ஸ்லேயும் நல்ல ஆக்டிவிட்டிஸ் நல்லா கொண்டு வாங்க. ஏன்னா ஸ்டடீஸ் மட்டுமே இருந்தாலும் காணாது, ஸ்போர்ட்ஸும் வேணும் நமக்கு. அப்புறம் இந்த ப்ரேயர் டைம்ல இப்போ சாப்பல்ல யார் நடத்துறா? யார்? ஓ அப்படியா, சரி ஓகே. எனக்கு தெரிஞ்சு பிராங்க்லின் சார், பிராங்க் பாஸ்கர் சார் எல்லாருக்கும் தெரியுமா? அவரும் நல்லா ப்ரேயர் பண்ணுவாரு. என்னோட விஷயத்துல எல்லாமே உங்க பிராங்க் சார் தான் ப்ரேயர் பண்ணி ஃபுல்லாக கேட்டு நான் மூவ் பண்ணுவேன். ஸோ பிராங்க் சாரையும் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் என்னோட ஒரு வெற்றிக்கு ஒரு பின்னால் உள்ள ஒரு இதுன்னு சொல்றேன். சரியா? கூடுமான அளவுக்கு ஸ்டாஃப் எல்லாருக்கிட்டையும் நல்லா அந்யோன்யமா இருந்து பாருங்க. எந்த பிரச்சனைகளும் தவிருங்க. மேக்சிமம் இப்போ பாருங்க, பிரச்சனை எங்க இருந்து உருவாகுதுன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதுல இருந்து தான் உருவாகுது. இதை நம்ம நல்ல விதத்துக்கு யூஸ் பண்ணலாம், பட் கெட்ட விதத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஆனா நம்ம நல்ல விதத்துக்கு மட்டுமே நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லது. ஸ்கூல் முடிஞ்சு 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிருவீங்க. வீட்டுக்கு போனோடனே டியூஷன் அட்டன் பண்ணுவீங்களா? எல்லாருக்கும் டியூஷன் உண்டா? இருக்குல்ல? டியூஷன் அட்டன் பண்ணுங்க. டியூஷன் அட்டன் பண்ணி நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுங்க. மார்க்ஸ் மட்டுமே ஸ்கோர் பண்றது நம்மளோட விஷயம் கிடையாது. ஸ்போர்ட்ஸ்லயும் இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் டிவோஷனல் லைன்லயும் இருக்கணும். இதுல எல்லாம் இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இப்படி ஒரு ஹெட்மாஸ்டர் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். சரியா? என்னையே என்னோட சாம என்னோட தம்பியை உருவாக்கி விட்டது இந்த ஹெச்எம் தான் உருவாக்கி விட்டாரு. இப்படி ஒரு ஸ்கூல்ல இருந்து நாங்க படிச்சு வந்திருக்கோம். சரியா? நீங்க இன்னும் மேல வளரணும்னு என்னோட வாழ்த்துக்கள். சரியா? Thank you.
ஸ்கூல் அட்மிஷன்ல ஃப்ரீ மற்றும் ரொக்க பரிசு பிளஸ் ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது. 10th A2, 10th A2 கணிதத்தில் 100க்கு 100.
பாரு பாரு, இங்க பாரு.
PA Abdul Basit. B B1, 12th BMA எல்லாம் BB1. ஆ sir. அவர்களையும் பாராட்டுகிறோம். மூன்றாவதாக மூன்றாவது பரிசு வழங்கப்படுகிறது.